ம்.
அதாவது ஹையர் ஸ்டேட் ஆஃப் என்ன சொல்கிறோம், மீதி அதை படிங்க, அப்படியே கொண்டாங்க, அப்படியே கொடுங்க, அதை எடுத்து கொடுங்க, அதை நிறுத்துங்க. மேலே நிறுத்திட்டு மேலே தொட்டு
ம்.
அதாவது விண்வெளி சக்தியிலிருந்து உடலுக்கு சக்தி வருதல், விண்வெளியிலிருந்து சக்தி பெற்று வாழும் முறை.
ம். ம்.
டாக்டர் அர்னால்ட் எக்ரட் அவர்களின் புத்தகத்திலிருந்து கீழ்கண்ட பகுதிகளை உங்களுக்கு நான் எடுத்து காட்டுகிறேன். Mucusless diet healing system.
ம்.
நல்ல
நியூக்ளியஸ்லெஸ் டயட்னா என்ன சிஸ்?
சளி குறைந்த உணவு.
சளி குறைந்த உணவு.
பை அர்னால்ட் எக்ரட் 1866 1922 வாழ்ந்தவர்.
ம். ம்.
German naturopathy doctor settled in America.
ம். ம்.
German naturopathy doctor, natural doctor. அவர் வாழ்ந்த இடம் வந்து செட்டில் ஆன இடம் வந்து அமெரிக்கா.
ம்.
அது வந்து நிறைய இருக்குது. அதில் பேஜ் நம்பர் 59 60, page number 64 65, page number 69, page number 160 and 161.
ம். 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 ம்.
இந்த பாடி நல்ல சுத்தமானதுக்கப்புறம், அதாவது under ideal condition nitrogen is assimilated from air, nitrogen assimilated from air from air by pure body.
ம். ம். ah.
அது nitrogen assimilated air for protein making. சுத்தமான உடல் நைட்ரஜனை ஈர்த்துக் கொள்கிறது.
ம். ஈர்த்து கொள்கிறது.
அப்ப புரோட்டீன் எனக்கு கிடைக்கிறதுனால நான் உயிரோட இருக்கிறேன்.
ஆ.
அது தாவரம் என்பது நைட்ரஜன் புரோட்டீனா மாத்துது.
காற்றிலிருந்து. ம். ம்.
இந்த சுத்தமான உடல் வந்து நைட்ரஜன் புரோட்டீனா மாத்துது. அதனால நீங்க சாகிறது இல்லை, அதனால உங்க நோய் வர்றது இல்லை.
ஓ! ம். ம். ம்.
உங்களுக்கு சுத்த ரத்தத்தில் இருக்கிறப்ப சினை முட்டை நல்லா இருக்கும். எங்களுக்கு சுத்த ரத்தத்துக்கு விந்தணு நல்லா இருக்கும்.
ம். ம்.
இந்த சுத்தரத்தில் விந்தணு இருக்கிறனால தான் அவன் 1000 ஆண்டு வாழ்றான்.
ம். ம்.
1000 ஆண்டு இனப்பெருக்கம் பண்ண முடியும்.
ம். ம்.
இப்போ 1000 ஆண்டு இனப்பெருக்க முடியும். 1000 ஆண்டு வாழ்ந்தா அப்போ இனப்பெருக்கம், இனப்பெருக்கத்திற்காக தான் இந்த சுத்த ரத்தமும் இனப்பெருக்கம் செய்யும்.
ம். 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 ம்.
அசுத்த ரத்தமே இனப்பெருக்கம் செய்கின்ற பொழுது சுத்த ரத்தம் நல்ல இனப்பெருக்கம் செய்யும்.
ம். ம்.
இதுதான் இயற்கை நோக்கம்.
ம்.
அப்ப இவங்க சித்தர்கள் என்று அழியக்கூடாது என்பதற்காக இயற்கை என்ன பண்ணுது, சுத்த ரத்தத்தில இனப்பெருக்கம் செய்யறாங்க.
ம்.
இந்த இனப்பெருக்கம் எங்கேயுமே பண்ணலாம், பூமியிலும் பண்ணலாம், விண்வெளியிலும் பண்ணலாம்.
ம். ம்.
இது இயற்கை கொடுத்த வரம்.
ம்.
இனப்பெருக்கம் பண்றியோ பண்ணலையோ அவ்வளவுதான்.
ம். ம்.
நீ மரத்திலிருந்து காய் பறிக்கிறியோ பறிக்கலையோ அது காய்ச்சிட்டு தான் இருக்கும்.
ம். ம்.
மரத்துல நீ காய் பறிக்கணும் காய்ச்சிட்டு தான் இருக்குது. வேப்ப மரம் காய்ச்சிட்டு தான் இருக்குது.
ஆமா, ஆமா.
எல்லா மரம் காய்ச்சிட்டு தான் இருக்குது. நீ வேணும்னா ஒன்று பறிச்சுட்டு போயிடுற.
நிச்சயமா.
அப்புறம் அத்தனையும் என்ன ஆகுது, என்னமோ ஆகுது.
ம். ம். ம்.
அதே மாதிரிதான் அது சுத்தமா இருக்கனால அதை பண்ணுது.
ம். ம். ம்.
இதே அசுத்தம் அடைஞ்சதுன்னா ஆசிட் கீழே மரத்துல இருக்கிறதுல வெந்து கிந்து ஊற்று என்ன ஆகும்? ஒரு மரத்து வேர்ல ஆசிட் ஊத்துனா என்ன ஆகும்?
ம். ம். ம்.
மரம் காய்க்கு நிறுத்திடுது.
காஞ்சு நிறுத்திரும்.
சுத்தமா இருக்கிறப்ப சுத்தமான நீர் சுத்தமான காற்று இருக்கிறப்ப அது நல்லா காய்க்குது. இதுதான் அடிப்படை.
ம். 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 ம்.
உப்பு தண்ணி பாஞ்சு போடு, விஷ தண்ணி, சாய தண்ணி, சாராய தண்ணி, அப்புறம் இந்த ஆலை கழிவு தண்ணி ஒரு விவசாயத்துல பட்டுச்சுன்னா அந்த மரம் என்ன ஆகுது?
ம்.
காய்ப்பு நிறுத்துறதே இல்லையா?
நிறுத்துறது. ம்.
இதே தான் நம்ம உடம்புலையும்.
ம். ம்.
எப்படி விவசாயத்துல விஷக்கழிவு நீர் கலக்கும் பொழுது, ஆடை கழிவு நீர் கலக்கும் பொழுது அது பலனை நிறுத்திடுதோ, அது செத்து போகுதோ, வாடி போகுதோ, அதே தான் நீ தின்னு தின்னு என்ன பண்ற, உடம்பு விஷத்தமாக்கி நீ செத்து போயிடுற.
ம். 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 நம்ம உடல வந்து விஷ ம். ம்.
அப்ப இயற்கை என்ன பண்ணுதுன்னா விஷமாக்கணும் இருக்கணும்னா எல்லா உணவும் விஷமா தான் இருக்கு.
ம்.
அப்படி பாக்குறப்ப சொல்றாரு, in a body free from all waste and poison If you simply supply the engine with necessary water which is used up, அது பயன்படுத்துவது கருதிச்சு.
ம்.
நீங்க அதனால கொஞ்சம் கொஞ்சமா குடிக்க சொல்றது, கொஞ்சம் கொஞ்சமா. இப்போ அந்த அம்மா பானுமதி பேசி பண்ண கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம், ம்.
இந்த கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறது யாருக்கும் தெரியாது.
ம்.
இந்த கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறப்ப தண்ணீர் குறைவா இருக்கு, தேவை அந்த பயன்படுத்துற அளவுக்கு உடம்பு கொடுத்தா போதுமானது.
ம், ம்.
இப்ப நான் காலையில என்ன பெரிய தண்ணி குடிச்ச குடிக்கவே இல்லை,
ம், ம். ம்.
சுத்திட்டு தான் இருக்கிறேன்.
ஆமா.
எங்க தண்ணி குடிச்சேன்?
ம்.
அப்ப ஏற்கனவே சுத்தமானங்காட்டி நமக்கு அதாவது தேவையில்லாத உணவு தின்னு தண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கும்.
ம், ம். அந்த உப்பு காரம் சேர்க்கறதுனால தான் வந்து தண்ணி அதிக தாகம் எடுக்கிறதே.
அது மட்டும் இல்ல, உணவை தின்னீங்கன்னா நீர் சத்து போயிடும். எந்த அளவுக்கு உணவு திங்கிறீங்களோ நீங்க எந்த உணவு தின்னா நீர்ச்சத்து உடம்புல போயிடும்.
ஆ. ம், ம், ம். ஆ. ஓ!
உணவு தின்னாவே, இட்லி தின்னாவே, தோசை தின்னாவோ, சாதாரண உணவு தின்னீங்கன்னா நீர்ச்சத்து போயிடும்.
ம். ம். ம், ம்.
நீர்ச்சத்து போனா அவ்வளவு தாகம் அடிக்கும். அந்த லிட்டர் லிட்டரா அடிப்பாங்க, கிருன்னு பிடிச்சிக்கும் அது.
ம், ம். ஆமா. ஆமா. ஒரு தோசை சாப்பிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ தண்ணி தாகம் 1 1/2 லிட்டர், 2 லிட்டர் வரைக்கும் தண்ணி தாகம் எடுக்குது.
அத்தனையும் என்ன ஆகுதுன்னா நோய் உண்டாக்கிடும், நோய் உண்டாக்கிரும், சம்மந்தம் இல்லாத நோய் உண்டாக்கிரும்.
ம், ம். ம், ம்.
இப்ப நாம என்ன பண்றோம், ரொம்ப சுத்தமா இருக்குங்காட்டி நமக்கு அது தானே தேவையானது எடுத்துக்குது, தேவையா இருந்தா கொஞ்சம் ஊத்திக்கிறேன், அவ்வளவுதான், அப்படியே ஓடிடுது.
ம், ம். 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 ம், ம், ம்.
நான் வந்து தானே வேர்க்கடலையும் மிச்சரும் சாப்பிட்டேன், நீ ஒண்ணுமே இல்லை இல்ல, அப்புறம் இதுல எப்படி இயங்குது?
ஆமா. ஆமா. அதுவுமே காலையில பாருங்க, அந்த ஒரு 200 எம்எல்க்கு அப்புறம் இந்த இப்ப ஒரு 200 எம்எல் மொத்தத்துல 400 எம்எல் தான் ஓடிருக்கு.
Sir, in a body free for always and poison if you simply supply the engine. நீ வந்து அந்த கருவிக்கு, நீ தான் அந்த கருவிக்கு என்ன கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும்.
ஆ, ஆ. ஆ.
சுத்தமாயிட்டாவே இந்த உடம்பு இயங்குது இல்லையா?
ஆமா.
உடம்பு இயங்குறது பார்த்துட்டு நீ என்ன பண்ணணும், நினப்புல என்ன பண்ணணும், தண்ணீர் நீ கொடுக்காத மாட்டிக்கிற.
தண்ணி குடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆ கரெக்ட்.
இந்த உடம்பு இயங்குது, உடம்பு இயங்குறப்ப அந்த இடத்துல தேய்மானம் ஏற்படுது, அது வலுவழுப்பு உண்டாக்குற நீ ஏன் கொடுக்க மறந்தாய்?
ஆ. ம், ம்.
அப்ப if you simply supply the engine, நீ வந்து அந்த கருவி நடக்கிறப்போ சிறிதளவு தண்ணீரை கொடுத்து கொண்டிருந்தால் நீ கொடுக்காம மாட்டிக்கிற மாவனே.
ம். ம். அ. ஆ. ஆமா. இதுதான் நெஜம். அந்த குடுக்காம உட்றதுனால தான் அப்பதான் பானுமதிட்ட சொல்லியிருந்தேன். அத குடுக்காம உட்றதுனால தான், திருப்பி வந்து உங்களுக்கு வந்து வேகமா தண்ணி தாகம் எடுக்கும்போது படபட படன்னு அள்ளி சாப்பிடுறோம். செமிக்காத தன்ம அப்படி வருது. அதனால தான் தண்ணியும் ரொம்ப வேகமா குடிக்கிறோம். தாகம் அடங்க மாட்டேங்குது.
இது தெரியாது.
அதுவே வந்து ஆ.
இது எவ்வளவு பெரிய ரகசியம் பாரு, இது ஒரு வயலுக்கும் தெரியாது.
ம். தெரியாது.
நீ பசிச்சா
நானுமே ஆரம்ப காலத்துல அப்படித்தானே இருந்திருக்கேன். ஏன்னா இப்ப தண்ணி மட்டும் தானே குடிக்கிறோம். அந்த தண்ணியாவது நெறைய குடிப்போம்ன்னு சொல்லி, இப்படி குடிச்சதுனால தானே உங்களுக்கு வந்து இந்த தாகம் அடங்காம உங்களுக்கு வந்து உடலும் கரையாம அப்படியே இருந்து போச்சு. அந்த தண்ணிய எப்ப சப்பி குடிக்க ஆரம்பிச்சோமோ, அந்த ஒரு மடக்கு தண்ணி 30 எம்எல் உள்ள போனா கூட, அதையும் நான் 5 மடக்கா எப்ப பிரிச்சு குடிக்க ஆரம்பிச்சேனோ, அதுக்கப்புறம் தான் வந்து இதாயிடுச்சு.
சரி, அதாவது in the body free for always and poison if you simply supply the engine with necessary water, முக்கியமான water, necessary water which is Used up, which is used up, அது பயன்படுத்துவதை அறிந்து அறிந்து, which is used up எது?
ம். ம். அறிவு. ம்.
அந்த கருவி பயன்படுத்துறதை அறிந்து.
படுத்து. ஆ.
அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, you ascend into a higher state of physical, mental and spiritual condition.
ம்.
நீ அதை அறிந்து தண்ணீரை கொடுத்து கொண்டிருந்தீங்கன்னா உடம்பு பிசிக்கலாகவும் மென்டலாகவும் ஸ்பிரிச்சுவலாகவும் ஹையர் லெவலுக்கு போகுதுன்னு சொல்றாரு.
ம். ம். சொல்றாரு.
இதை என்ன சொல்றாருன்னா, கழிவுப் பொருள்களும் விஷப்பொருள்களும் இல்லாத ஒரு மனித உடலுக்கு மேற்படி சுத்தமான மனித உடல் என்ற இயந்திரத்துக்கு அது அவ்வப்போது உபயோகப்படுத்தும்.
ம். ம். ம்.
அது அது உபயோகப்படுத்துது.
ம். ஆ.
அது உபயோகப்படுத்த அறிஞ்சு நீ தான் என்ன பண்ற?
தண்ணிய குடுத்துக்கிட்டே.
தண்ணீரை கொஞ்சம் கொடுக்கணும். நீ என்ன பண்ற? உபயோகப்படுத்த கண்டுக்காம விட்டுற. இட்லி திரும்ப கம்னு கிடக்கிறது, தோசை திரும்ப கம்னு கிடக்கிறது, தோசை திரும்ப கம்னு இருக்குது.
ஆ. ம். ம்.
பழத்தை நீங்க பழம் சாப்பிட்டாலும் அது தண்ணீரை அருந்தி வெளியேற்ற வேண்டும்.
ம்.
அதுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்ன சாப்பிட்டாலும் தண்ணீரை அருந்தி வெளியேறு.
வெளியேற்றுக்காங்க.
ஏன்னா நீங்க ஏற்கனவே கெட்டுப்போன உடல், கரைஞ்ச உடல். இப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா 80 கிலோ.
ம்.